Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோடுக்கு போய்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் மேல என்ன கோபமோ தெரியாது நம்ம ஜனாதிபதிக்கு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் அவங்க செஞ்சதுக்கான சேவையாக அல்லது வினையாகத்தான் வந்து சேர்ந்திருக்கிறது. வினை அறுக்கிறவங்க வினையத்தானே அறுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லி இருக்காங்க. ஆனா சீன விஜயத்துக்கு அப்புறமாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் கொஞ்சம் தன்னுடைய போக்கை மாற்றி இருக்கிறாரோ என்று தெரியவில்லை. இவ்வளவு காலமும், அதாவது அரசாங்கம் வந்ததிலிருந்து இப்படியான அதிரடி நடவடிக்கைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தவர் இப்போ மீண்டும் ஒரு அதிரடியை காட்டியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மேலேயே முதலாவது கை வைக்கப்பட்டிருக்கு. அதாவது நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வீடு அரசாங்கத்துக்கு சொந்தமானது, நீங்க மாசம் மாசம் 4.6 மில்லியன் ரூபாய் வாடகை தாங்க, இல்ல நான் வீட்டை விட்டு காலி பண்ணிருங்க, வெளியேறுங்க குடும்பத்தோட அப்படின்னு சொல்லி இருக்காங்க. விடுகதையா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டினி வரப்போது தெரிய மாட்டேங்குது. என்னன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிற எல்லா உத்தியோகபூர்வ இல்லங்களும் அரசாங்கத்துக்கு வருமானத்தை தரக்கூடிய வழியில மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி திட்டவட்டமா சொல்லி இருக்காங்க. இது சும்மா சொன்னது கிடையாது. கட்டுக்குருந்த பகுதியில நிகழ்வு ஒன்றுல கலந்து கொண்டவர் தான் அதுக்கப்புறமா சொல்லி இருக்கார். இந்த விஷயம் சம்பந்தமா அவருடைய கருத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய இல்லத்துக்கு வாடகை வந்து மாசம் மாசம் 4.6 மில்லியன் ரூபாய், அதுவும் நில மதிப்பு இல்லாமங்க. அப்படி உங்களால அரசாங்கத்துக்கு வருமானத்தை தரக்கூடிய வழியில இந்த வாடகையை கட்ட முடியலன்னா வீட்டை கொடுத்துட்டு காலி பண்ணுங்க, இல்லைன்னா மாசம் மாசம் வாடகையை தந்துக்கோங்க. இதை விட மிக முக்கியமானது அவர் என்ன சொன்னாருன்னா, கொழும்புல இருக்கிற ஜனாதிபதி மாளிகையோ அலரி மாளிகையோ அல்லது கண்டியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையோ இதையெல்லாம் தவிர்த்து இருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ இல்லங்கள், அமைச்சர்களுடைய பங்களாக்கள் எதுவா இருந்தாலும் அரச வருமானம் தரக்கூடிய திட்டங்களுக்கு பயன்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி திட்டவட்டமா சொல்லி இருக்காரு. இப்போ இருக்கிற சட்டம் ரொம்ப ஸ்திரமானதுங்க அப்படின்னு சொல்லி இருக்காரு. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீடு இல்லைன்னா அவங்களுடைய சம்பளத்துல 1/3 3ல ஒரு பங்கு உரிமை இருக்குது. அரசாங்கம் இப்போ அதனை வந்து 30,000 ரூபாய் ரொக்க கொடுப்பனவா மட்டுப்படுத்துது. இது அவங்களோட சம்பளத்துல 3ல் 1ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த கட்டுக்குருந்த பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் சொல்லி இருக்காரு. இது அவர் தான் சொன்னாரா அல்லது சீன விஜயத்துக்கு அப்புறமாக அவர் மாற்றப்பட்டிருக்கார் அப்படின்னு தெரியல. ஏன்னு சொன்னா அரசாங்கம் வந்ததுல இருந்து இப்படியான மாற்று திட்டங்களை கொண்டு வரதுக்கு இவ்வளவு டிலே ஆகுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கலாம். ஆனாலும் சீன விஜயத்துக்கு அப்புறமாக அதிரடி நடவடிக்கைகள் இன்னும் காத்து கொண்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ மேலேயே அவர் கை வச்சிட்டாரு. இப்போ இனி யார் யார் மேலேயெல்லாம் கை வச்சு அரசாங்கத்துடைய வருமானம் கோடிக்கணக்கில் வரப்போதோ தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் 4.6 மில்லியன் ரூபாய் வருமானம் மாதா மாதம் அரசாங்கத்தினுடைய கணக்குக்கு வரப்போகுது என்றுதான் ரொம்பவே முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.